வணக்கம் நண்பர்களே, நம்ம ஐஸ்வர்யம் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாரும் நம்மளுக்கு வணக்கம். தினந்தோறும் நம்ம சேனலை பார்க்குறீங்க, நல்ல விஷயமா தெரிஞ்சுக்கிறீங்க. நிலம் வாங்க விற்க ஐஸ்வர்யத்துக்கு வாங்க. என்றும் நிலம் சம்மந்தப்பட்ட பதிவுகள் மட்டும்தான் நம்ம சேனல் அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கோம். இன்றைய பதிவு என்னென்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, அந்த வீடு வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கு நடந்துகிட்டு இருக்குது. நம்ம கோவில்பட்டி டு கிருஷ்ணா நகர், கிருஷ்ணா நகர்லேயே சவுத் ஃபேஸ், சவுத் ஃபேஸ்னால் அந்த பெத்தேல் ரோடுன்னு சொல்லி சொல்லுவோம். அந்த அண்டர் கிரவுண்டு பாலம் சப்வே இருக்குது. அந்த சப்வே தாண்டினோடனே பார்த்தீங்கன்னா ஒரு கமர்ஷியல் பில்டிங் ஒன்று ஒர்க்கு நடந்துகிட்டு இருக்குது. கீழே அஞ்சு கடை, மேலே ரெண்டு வீடு. பாருங்க நம்மளே வீடு வேட வாடகைக்கு வேணாலும் எடுத்துக்கலாம், கீழே கடை வேணாலும் எடுத்துக்கலாம். ஒரு கமர்ஷியல் பர்பஸில் ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கு நடந்துகிட்டு இருக்குது. இதை ஒட்டினாப்பில் ஒரு ஃப்ளாட் வந்து வடக்க பார்த்து உள்ள ஒரு ஃப்ளாட்டில் ஒரு தௌசண்ட் ஸ்கொயர் ஃபீட்டு வீடுகள் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ண போகிறோம். அதனுடைய மாடல் எலிவேஷன் எல்லாம் ரெடி ஆகிட்டு இருக்குது. நீங்கள் கஸ்டமருக்கு வடக்க பார்த்து உள்ள வீடுகள் வேண்டி இருந்ததுன்னா அந்த ஏரியாவில் நல்லா ஒரு மூவ்மெண்ட் ஆகிக்கிட்டு இருக்குது. கிரவுண்டு வாட்டர் ரொம்ப அருமையான தண்ணியாக இருக்குது. பாருங்கள், இந்த இடத்த ஒட்டின மாதிரியே அதை பார்க்குறீங்களே, அந்த இடம் தான். இந்த இடத்துல உள்ள இடங்களை வந்து நீங்கள் தேர்வு செஞ்சிட்டிங்கன்னா உங்களுடைய மாடல், அதாவது நம்மளுடைய பட்ஜெட் வந்து தௌசண்ட் ஸ்கொயர் ஃபீட்டு. சப்போஸ் கொஞ்சம் கீழே கம்மியாக போட்டு மேலே கிரவுண்ட் ஃப்ளோர்லேருந்து ஃபஸ்ட் ஃப்ளோருக்கு ஒரு ஒரு பெட்ரூம் மாதிரி போடணும் சார், வைக்கணும் சார்னாலும் நம்ம வாய்ப்பாக இருக்குது. நார்த்து ஃபேஸில் கிடைக்கிறதே ரொம்ப ரேரு. அதில் ரெட் சாயில், செம்மண் பூமி. வாருங்க நண்பர்களே, நிலம் வாங்க விற்க ஐஸ்வர்யத்துக்கு வாங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்றும் அன்புடன் ஐஸ்வர்யம் பாண்டியராஜன். நன்றி நண்பர்களே.